போர்த்தி போகணுமா? போகணுமா?
ஆமாம், துண்டை போத்துக்க, துண்டை போத்து, துண்டை போத்து, லைவை போட்டு துண்டை போத்து, துண்டை போத்துங்க ப்ரோ. இது வேற. டேய் என்னடா இல்லைப்பா, கோயிலில் உள்ள
இங்க கவி புடி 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 புடி.
உள்ள போ, உள்ள போ.
இங்கிட்டு வாணே, இங்கிட்டு வாணே.
அண்ணே போத்தி விடு, போத்தி விடு. நம்ம நம்ம ஆள்கிட்ட தானே, அப்புறம் என்ன?
ஆமாம் ஆமாம்,
போத்தி எல்லாத்தையும் கவர் பண்ணுங்க.
இதை கட்டி உண்ணா போத்தி விடு போத்தி விடுனா எப்படி நிற்கும் காத்துல?
எப்படிண்ணே
போட்டோ போட்டு தரேன்.
நான் நீ போ.
எப்படிடா கட்டுறது? நம்ம முன்ன பின்ன அதெல்லாம் கட்டியிருந்தா பரவாயில்ல.
கொடையை கொடுத்துருவா,
இருங்க வரேன். போதுமா ப்ரோ?
ஃபோன் வேணாமா?
கொடையை கொடுத்துட்ருவா மணி, தேவையில்லை.
ஆ,
கொடை
எதை உனக்கு ஸ்க்ரீன் தானே பார்க்க போகிற? இந்தா இதை பிடிச்சிக்க.
இது டிஸ்பிளே டிஸ்பிளே முடிஞ்சா ஃபோனை மறைச்சிக்க.
ஐயோ, இதுதான் பிரச்சனை இப்போ ப்ரோ. நான் பிச்சுக்கிட்டு போயிடும்.
இது ஓட்டாளி யார் தெரியுமா என்ன?
ஓட்டாளி தான் எங்கள் நம்மாள்.
ஏ கவி இங்கே போயிட்டாரு. நம்ம அங்கே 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 நிற்கிறார்.
இந்தா அவரு. ம் ம்
ஆ ஆ
ஓகே தானே ப்ரோ?
இங்கே வீட்டுக்கா போறியே?
நான் பிடிச்சிக்கிறேன் போ.
ஓகேவா?
கவி போட்டு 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 இதை போட்டு.
கைப்புறா மாடு வருது, கடத்தருவுல கவனம். கைப்புறா பந்தயம் வருது. புறா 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 கைப்புறா வருது. யாரு முக்கம கவனம். கைப்புறா வருகிறது, கைப்புறா வருகிறது.
நின்று போ நின்று போ நின்று போ நின்று போ, பொறுமையா போ.
கைப்புறா பந்தயம் வருகிறது.
நின்று போ நின்று போ நின்று போ நின்று போ.
கைப்புறா வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம், கடத்தருவுல கவனம், கவனம், கவனம். தம்பிகளா ஓரமா நின்னுக்கிறியா? கைப்புறா வருது, கைப்புறா.
போச்சுடா. வருது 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 வருது. பொறுமையாகவே போ, பொறுமையாக போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காலிப்புறா பாண்டியன் கைப்புறா வருகிறது. ஆட்டோவுக்கு வழி விடுங்க, ஆட்டோவுக்கு வழி விடுங்க. கைப்புறா பந்தயம் வருது. கைப்புறா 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 இரண்டாவது சுற்று. கைப்புறா வருகிறது, இரண்டாவது சுற்று. கைப்புறா வருகிறது, கடத்தருவில் கவனம். இரண்டாவது சுற்று வருகிறது.
நின்று நின்று போ நின்று போ நின்று போ நின்று போ.
வெள்ளங்கேரி வீரப்பன் மல்லிகா குடும்பத்தார் மாலை மரியாதை கொண்டு வேண்டி கொண்டிருக்கின்றார்கள். எட்டு மாட்டுக்கு. கடத்தருவில் இருக்கிற பார்வையாளர் பொதுமக்கள் ரொம்ப கவனம். நீங்க கொஞ்ச நேரம் தானாக ஒண்ணு விளையாடுங்க. கைப்புறா ஓடட்டும்.
இரண்டாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது. நோட் பண்றவங்க கவனம். மூணாவது சுற்று தொடங்குகிறது. மூணாவது சுற்று மூணாவது சுற்று தொடங்குகிறது. மூணாவது சுற்று கைப்பற வந்து கொண்டிருக்கிறது. கைப்புறா மூணாவது சுற்று வருகிறது. கடற்கரையில் பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். விட்டுட்டாண்டா முரணிக்கில பருவம் கிடைக்கல போயிட்டாண்டா. பார்த்து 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 கவனம். ஓடு ஓடு, கஷ்டப்படாம கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. ஓடுனா பரிசு. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். மூன்றாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது. பார்வையாளர் பொதுமக்கள் மிக மிக கவனம். நாளை காலை பட்டுக்கோட்டை அருகாமல் நாட்டுச்சாலையில மாட்டு வண்டி குதிரை வண்டி எழுதி பந்தயம். நாளைக்கு நாட்டுச்சாலை வருது வருது. இது நான்காவது சுற்று. மறுபடியும் நான்காவது சுற்று. ஓடுது ஓடுது. நாலாவது சுற்று இல்ல, ஒரு சுற்று இருக்குயா? இல்ல ஒரு சுற்று இருக்கு. இது நாலாவது சுற்று.
இப்போ அஞ்சா?
நாலாவது சுற்று வந்து கொண்டிருக்கிறது. நான்காவது சுற்று.
கலக்கப்பிள்ளை திருவாளி கணபதி மாமா பரிசு கைப்புறாவுக்கு கைப்புறாவுக்கு நாலு பரிசு. கைப்புறா கைப்புறா வருகிறது. காமண்டி முக்க வருது. நாலாவது சுற்று வருது. நான்காவது சுற்று கொண்டிருக்கிறது. கலந்து கொண்ட எட்டு கைப்புறா மாட்டிற்கும் தேசிய துண்டு மாலைகளை மல்லிகா வீரம் முத்துமன்னார் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வேடிக்கை பார்க்கிறீங்களா பாருங்க. உங்களுக்காக தானே பங்குனியில வைக்கிற மதுரை திருவிழாவில் வைகாசி
அதான் கடைசியாக இன்னொரு ரவுண்டு இருக்கா?
நாலாவது சுற்று வருகிறது. இந்த ஒரு சுற்று இது நாலாவது சுற்று முடியுது. ஒரு சுற்று தான் ரிசல்ட். இந்த சுற்று தான் ரிசல்ட். ஓடு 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 ஓடு. மூர்த்தியா அரியா பாப்பா ஓடி காக்கப்பட
ஓட்டு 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 ஓட்டு.
கைப்புறா மைன் சாலையிலே வருகிறது. பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். திருப்பதி காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சு. திருவாலியோடு வந்துருச்சு. காமண்டி முக்கம் கவனம். காமண்டி முக்கம் கவனம். கைப்புறா வந்து கொண்டிருக்கிறது. புறா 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 கைப்புறா.
ஐயோ ஐயோ, நீ ஏன் ஐயோன்னுக்கிற?
நிறைவு சுற்று ரிசல்ட் கரெக்டா பாத்துக்கோங்க. நிறைவு சுற்று ரிசல்ட் கரெக்டா பாத்துக்கோங்க.
நின்று நின்று போ, நின்று போ, நின்று போ.
கைப்புறாவுக்கு நாலு பரிசு, நாலு பரிசு நோட் பண்ணிக்கோங்க.
கும்மி அடிங்க எல்லாரும் வாங்க.
லெஃப்ட் ரைட் ரைட் எத்து ரைட் எத்து ரைட் எத்து ரைட் எத்து ரைட் எத்து.
அமுக்கு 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 நாலு பேருக்கு பரிசு. நாலு பேரு நல்லா குளத்துக்குள்ள போட்டு அமுக்கு.
யார் தண்ணி அடிச்சது?
ஆசிக்கு பாய் ஓடு நாளையில தண்ணிக்குள்ள தூக்கி போடு.